30 வருட கால யுத்தத்தை 3 வருடங்களில் முடித்தோம், மார்த்தட்டி கொள்கிறார் நாமல். நாட்டில் இடம்பெற்ற 30 வருட கால யுத்தத்தை 3 வருடங்களில் முடிவுக்கு கொண்டு வந்ததாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். சமூக ஊடகங்கள் வாயிலாக நேற்றைய தினம் இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது இதனை தெரிவித்தார். அத்தோடு தங்களின் அரசின் கீழ் வடக்கு கிழக்கு காணி மற்றும் காவல்துறை அதிகாரங்கள் வழங்கப்பட மாட்டாது என்றும் ஜனாதிபதி வேட்பாளர் குறிப்பிட்டார். துண்டு துண்டாக சிதைகிறது டிஎன்ஏ. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் ஆதரிக்கும் வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுக்க முடியாமல் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல கட்சிகளாக பிளவுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதி தீர்மானம் எடுப்பதற்கு முன்னாக தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு ஆதரவளிக்க கட்சியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தீர்மானித்துள்ளார். இதனால் இந்த நெருக்கடி அதிகரித்துள்ளது. தனிப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையிலே தாம் இந்த முடிவை எடுத்ததாகவும் தமது சொந்த ஜனாதிபதி வேட்பாளரை முன்வைப்பதே வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் எதிர்பார்ப்பு எனவும் தமிழ் கட்டமைப்பின் தலைவர் தெரிவித்தார். மோட்டார் சைக்கிளும் ஜீப் வண்டியும் மோதி விபத்துக்குள்ளானதில் இளம் தாய் பலி. களுத்துறை ஹொரண பொருளுக்கொட முதலீட்டு வலயத்திற்கு மாறும் சந்திக்கு அருகில் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளும் ஜீப் வண்டியும் மோதி விபத்துக்குள்ளானதில் இளந்தாய் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் ஹொரணை வடக்கு உடுவையில் வசித்து வந்த KJ கிஹிம்கானி என்ற 26 வயதான ஒரு பிள்ளையின் தாய் ஒருவர் ஆவார். உயிரிழந்த பெண் தனது கணவர் மற்றும் 3 வயது மகளுடன் ஸ்கூட்டர் ரக மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளார். ஹொரணை வடக்கு உடுவ பகுதியிலிருந்து இரத்தினபுரி வீதியில் வந்த மோட்டார் சைக்கிள் பொருளுக்குட முதலீட்டு வலயத்திற்கு முன்பாக வீதியின் மத்திய கோட்டில் நிறுத்தி வலப்புறம் திரும்ப தயாராக உள்ளது. இதன்போது ஹொரணையிலிருந்து இரத்தினபுரி நோக்கி பொருட்களை விநியோகிக்க சென்ற பெரலோ ஜீப் ஸ்கூட்டரின் பின்பகுதியில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். சீனாவில் பெய்த கனமழையால் சிக்கி 11 பேர் பலி. சீனாவில் லியோனிங் மாகாணத்தில் உள்ள ஹூலுங்டன் நகரில் ஒரு வாரமாக பெய்து வரும் கனமழையில் சிக்கி 11 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கனமழையால் 100 கோடிக்கும் அதிகமான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாக அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கனமழையில் சிக்கி 11 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் 14 பேர் காணாமல் போயுள்ள நிலையில் அவர்களை தேடும் பணியில் மீட்புக் குழு ஈடுபட்டு வருகிறதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 மாதங்களில் சீனாவில் நிலச்சரிவு மற்றும் வெள்ளத்தால் 150க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர்.